மனிதன் துன்பமில்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான உண்மையை எளிமையாக உலகிற்கு எடுத்துரைத்தவர் கௌதம புத்தர். செல்வந்தராக வாழ்ந்த அவர் மன நிம்மதிக்காக எல்லாவற்றையும் துறந்தார். அன்பு, அகிம்சை, அமைதி, சமாதானம் ஆகியவற்றை உலகிற்கு போதித்தார். ஆசையே மனிதர்களின் துன்பத்திற்கு காரணம் என்பதையும் போதித்து வந்தார். அன்று அவர் போதித்த போதனைகள் அத்தனையும் இன்றும் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகுந்த பயனை தருகின்றன. அவற்றுள் ஐந்து உண்மைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். முதலாவது, நேர்மறையாக சிந்தியுங்கள். ஆபத்து, பதட்டம், பயம் தோன்றும் சூழ்நிலைகளின் மத்தியில் நேர்மறையாக சிந்தியுங்கள். நேர்மறையான வார்த்தைகளை அதிகமாக பேசுங்கள். அப்போது உங்களை சுற்றிலும் இருக்கின்ற சிக்கலான சூழ்நிலைகள் யாவும் கலைந்து சென்று மன வலிமை ஏற்படுவதை காணலாம். இரண்டாவது, கடுமையான வார்த்தைகளை பேசுவதை விட்டுவிடுங்கள். உன்னுடைய நாக்கு கூர்மையான ஆயுதத்தை போன்றது. இரத்தம் வராமலே ஒருவரை கொன்றுவிடும் அளவிற்கு கொடுமை வாய்ந்ததாக இருப்பதினால் பேசும் பொழுது அன்பான வார்த்தைகளை அதிகமாக பேசுங்கள். பிறரை சந்தோஷப்படுத்துவதற்கு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். ஆனால் ஒருவரை உயிரோடு கொலை செய்வதற்கு காரணமாக இருக்கும் கடினமான வார்த்தைகளை உங்களை விட்டு நீக்கிவிடுங்கள் என்று புத்தர் கூறுகின்றார். மூன்றாவது, கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். கோபத்தில் ஒரு தீய செயலை செய்வது மற்றவருக்கு நீங்கள் கொடுக்கும் தண்டனை என்று எண்ணாதிருங்கள். கோபம் என்பது உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ளும் தண்டனை என்று கூறினார். நான்காவது, கடந்ததை நினைக்க வேண்டாம். உங்கள் மனதை பாதித்த ஒரு குறிப்பிட்ட கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி வருந்த வேண்டாம். அதன் மூலம் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன என்று சிந்தித்து பார்த்து மற்ற தேவையில்லாத எண்ணங்களை விட்டுவிடுங்கள். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அதில் நீங்கள் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்பதாக அவற்றை பாருங்கள். ஐந்தாவது, உங்களிடம் உள்ளதை கொண்டாடுங்கள். அடுத்தவர்களை பார்த்து கொண்டே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொண்டால் சோர்ந்து போவீர்கள். உங்களிடம் இருப்பதை வைத்து கொண்டாடுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகில் ஒன்றை விட ஒன்று சிறந்ததாகவே தோன்றும். அதற்கு முடிவில்லை. அடுத்தவரை பார்த்து கொண்டே உங்கள் மனதை மாற்றிக்கொண்டு நிம்மதியில்லாமல் வாழ்வதற்கு பதிலாக உங்களிடம் உள்ளதை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க பழகுங்கள். முக்கியமாக இந்த உலகில் உங்கள் எண்ணங்களைப் போல யாரும் உங்களை துன்பப்படுத்த முடியாது. ஒரு மனிதனின் மிகப்பெரிய எதிரி அவன் சொந்த எண்ணங்களே என்றார். மனிதன் செய்யும் நன்மையும் தீமையும் நிழல் போல அவனை பின்தொடரும் என்றார் புத்தர். இந்த உலகில் குறிப்பிட்ட காலம் நிம்மதியாக வாழ நீங்கள் ஆசைப்பட்டால் நல்ல எண்ணங்களை விதைக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
பழிவாங்கும் எண்ணங்களையும் மற்றவர்களிடம் தேவையில்லாமல் எதிர்பார்ப்பதையும் முடிந்தவரை தவிர்த்திடுங்கள். இந்த உலகத்தில் யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. உங்கள் நல்ல செயல்கள் மட்டுமே உங்களை காப்பாற்றும். அவனவன் தான் செய்த நன்மை தீமைக்கு ஏற்றவாறு துன்பத்தை அனுபவித்து வருகின்றான். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் நலமுடன் வாழ ஆசைப்பட்டால் உங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் மாற்றுங்கள். உலகமும் மக்களும் மாறுவதை காண்பீர்கள்.